நாம மாத்திரம் இல்லைங்க, ஆகாயத்து பறவைகளை பாருங்கள்னு சொன்னாரே, அவைகளும் சரி மிருக ஜீவன்களும் சரி ஏற்ற வேளையிலே கடவுள் ஆகாரத்தை தருவார் என்று காத்திருக்கின்றதாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 104வது சங்கீதத்தை நாம் படித்து பார்ப்போமேயானால் படைப்பின் மேன்மையை காண முடியும், படைப்பின் பராமரிப்பை காண முடியும், படைப்பின் பாதுகாப்பை காண முடியும். பிரியமானவர்களே, இப்போ நான் ஒரு ட்ரெயில்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். இது பேர் பிராக் ட்ரெயில் என்று சொல்லுவாங்க. இது நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா ஒரு ஒத்தையடி பாதை, ஒரு காட்டுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு ஒத்தையடி பாதை. இந்த பாதையில பார்த்தா ஒரு சைட்ல ஓடை போயிட்டே இருக்கு, தண்ணீர் போயிட்டே இருக்கு, அந்த தண்ணீரின் சத்தம் கேட்கும். அது மாத்திரம் இல்ல, இந்த இடத்துல பலவிதமான பறவைகளும் வந்து சேருகின்றது, ஒரு சரணாலயம் போல இருக்கின்றது. ஆனா இவைகளெல்லாம் ஃப்ரீயா பறந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கேஜ்டு சுச்சுவேஷனே இல்லை, அவங்கெல்லாம் அடைக்கப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த இடத்தை நான் பார்த்ததுமே இந்த சங்கீதத்தை இங்கிருந்து நம்ம காட் மார்னிங்க்கு கொண்டு வர வேண்டும் என்று விருப்பப்பட்டேன். ஏன் சொல்லுகின்றேன் என்று பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, இந்த இடத்துல சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் என்ன அழகா அதினதின் காலத்திலே அதை அதை சிருஷ்டிப்பாக படைத்திருக்கிறார் பாருங்க. இந்த சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது, இதை சேர்த்து ஒத்து பார்க்கும் பொழுது 14வது வசனத்திலே இந்த சங்கீதத்திலே, பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். இப்போ இத்தனையும் வேஸ்ட் ஆகுறது இல்லை, அவர் சிருஷ்டிப்பு எல்லாமே ஒவ்வொரு காரணத்தோடு படைத்திருக்கிறார் என்று பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே அந்த படைப்பின் மேன்மையை பார்க்கின்றோம். எப்படி சூரியன் உதயமாகின்றது, எப்படி சந்திரன் வருகின்றது, இதையெல்லாம் சொல்லுகின்ற வசனங்களை பார்க்கும்பொழுது 19வது வசனத்திலே சந்திரனை கால குறிப்புகளாக படைத்தார், சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும். அதாவது கால குறிப்பு, சந்திரன் எப்ப வெளியே வர வேணும்னு தெரியும், சூரியன் எங்க அஸ்தமனம் ஆகணும்னு கடவுள் குறிச்சு வச்சிருக்காரா, அந்த இடத்துலதான் அஸ்தமனம் ஆகணுமா. நீர் இருளை கட்டளையிடுகிறீர், ராக்காலமாகும், அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும். இந்த இடத்துல இருளிலே வந்து பார்க்கும்பொழுது சகல காட்டு ஜீவன்களும் நடமாடக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. ஏன்னா இருளிலே பால சிங்கங்கள் இரைக்காக கர்ஜித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தங்கள் தாபரங்களில் படுத்துக்கொள்ளும்.
அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கும் தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான். என்ன ஒரு அழகான படைப்பு பாருங்க. இருட்டுல மிருகங்கள்லாம் தங்களுக்கு வேண்டிய உணவை தேடிக்கொள்ளும். சூரியன் உதித்ததுமே அவங்க இடத்துக்கு போயிடுவாங்க. மனுஷன் வெளியே கிளம்புறான். கிளம்பி அவன் இரவு மட்டுமாய் வேலை செய்து அவன் தன்னுடைய வீட்டுக்கு திரும்புகின்றான். அப்பொழுது மனுஷன் சாயங்காலம் மட்டும் தன் வேலைக்கு போயிட்டு தன் பண்ணைக்கும் புறப்படுகிறான் என்று சொல்லி அதிலே 27வது வசனத்திலே ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நாம மாத்திரம் இல்லைங்க, ஆகாயத்து பறவைகளை பாருங்கள்னு சொன்னாரே, அவைகளும் சரி மிருக ஜீவன்களும் சரி ஏற்ற வேளையிலே கடவுள் ஆகாரத்தை தருவார் என்று காத்திருக்கின்றதாம். இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய தேவை எப்படியாக இருக்கிறது? இந்த மிருகங்களை காட்டிலும் இந்த பறவைகளை காட்டிலும் இங்கு நடமாடக்கூடிய அத்தனை இன்செக்ட்ஸை காட்டிலும் பிரியமானவர்களே, நீங்க விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆண்டவர் தேவ சாயலாக உங்களை சிருஷ்டித்திருக்கிறார், நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். ஆகவே ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவேன், உங்கள் தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். 28வது வசனத்திலே, நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தி ஆகுமா. ஆண்டவர் கொடுக்க வாங்கி கொள்ளுமாம். ஆண்டவர் உம்முடைய கையை திறக்கும் போது அவைகள் நன்மையால் திருப்தியாகும். அதற்கு பிறகு நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும், நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். 30வது வசனத்திலே, நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் போது அவைகள் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர். 31வது வசனத்திலே, கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும், கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார், அவருடைய சுவாசத்தை ஊதினபடினாலே நாம ஜீவ ஆத்மாவானோம். அவர் குறித்த நேரத்திலே அவர் சுவாசத்தை எடுக்கும்போது தான் நாம் கர்த்தருடைய மார்பிலே சாய்ந்து கொள்வோம். அவர் மகிமை என்றென்றைக்கும் விளங்கும், தம்முடைய கிரியைகளிலே ஆண்டவர் மகிழ்வார். இந்த கிரியைகளிலே மகிழ்கின்ற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிழ்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே, இந்த ஆகாயத்து பறவைகளையும் காட்டு ஜீவன்களையும் மிருக ஜீவன்களையும் ஆண்டவரே நீர் சிருஷ்டித்து அதற்கு போஷித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றீரே கர்த்தாவே. எங்களுக்கும் கர்த்தாவே ஏற்ற வேளையிலே எல்லா காரியத்தையும் நீர் செய்வீர் என்கின்ற ஒரு நிச்சயத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.